ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? அவன் பேசுகிற மொழியை அழித்து விடு, சிதைத்து விடு. அவன் மொழி சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் படிக்க நினைக்கிறானே, படிக்க துடிக்கிறானே, அந்த படிப்பை தடுத்து நிறுத்து. இதுதான் சனாதன கும்பலின் கைவரிசை. அந்த அடிப்படையில் தான் தோழர்களே, பெரியோர்களே, இந்த வீதியிலே நாச்சந்தியிலே நின்று திராவிடர் கழகம் அறைகூவல் விடுகிறது என்று சொன்னால் நீங்கள் உள்ளபடியாகவே நாங்கள் பெருமையோடு சொல்லுகிறோம், இங்கே கூடி நிற்கிற திராவிடர் கழகத்துடைய தோழருடைய பிள்ளைகள் எல்லா நிலைகளிலும், எல்லா கல்வி நிலைகளிலும் பார்ப்பன சக்தி எதையெல்லாம் கொண்டு வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதை அறிந்து புரிந்து அதை தடுத்து நிறுத்தி அவன் பாய்ச்சுகிற இடத்தை தட்டி நிரப்புகிற இடத்திற்கு திராவிடர் கழகத்தினுடைய பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஏதோ திராவிடர் கழகத்திற்காக நடத்தப்படுகிற போராட்டம் அல்ல தோழர்களே, பெரியோர்களே. மாறாக இந்த சமூகம் எல்லாம் இழந்து நிற்கிற இந்த சமூகம், கல்வி என்னும் பெயரால் இந்த சமூகத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்த பார்ப்பன கும்பல், சனாதன கும்பல், பிஜேபி கும்பல், அதற்கு துணை நிற்கிற அமைப்புகள், கட்சிகள் இருக்கிறது. அந்த தலைவர்களுக்கு தெரியாதா? அவர்கள் என்ன புரியாதவர்களா? ஆனால் இன்னும் ஒட்டுண்ணிகளாக, அடிமைகளாக அந்த பார்ப்பன சக்திகளும் பிஜேபி RSS சக்திகளும் சொல்லுகிற வழிகாட்டுகிற நிலையிலிருந்து இவர்கள் இன்னும் அந்த மாய வலையிலிருந்து வெளியே எழுந்து நிற்கவில்லை. திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையிலும் ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மொழிக்கு அப்பாற்பட்டு, கட்சிக்கு அப்பாற்பட்டு, ஏற்ற இறக்கங்களுக்கு அப்பாற்பட்டு உணர்வுகளை கொண்டு வந்து நிறுத்துகிறோம் என்று சொன்னால் சமூகமே உன் உரிமை மறுதளிக்கப்படுகிறது. அது யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை கொண்டு வந்து சொல்லுவதற்காகத்தான் களமாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், மற்றவர்கள் எல்லாம் வரவில்லையே என்று கூட நீங்கள் நினைக்கலாம். இன்னும் நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், ஊரில் நோய் பரவுகிறது என்று சொன்னால் மருத்துவமனைகள் அங்கே இருக்கிற ஒன்றியங்கள் 10 ஊருக்கு ஒரு மருத்துவமனை தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த திராவிடர் கழகம். ஒரு தாலுகாவுக்கு ஒரு காவல்துறை இருக்கும், அதான் திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்தினுடைய எண்ணிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி அவசியமில்லை. ஆனால் இது என் இனம், இது என் சமூகம், இது எங்கள் மக்கள், இது எங்கள் மண்.
அந்த உரிமையை தடுப்பதற்கு எவன் வந்தாலும் அது துடைத்தெறியப்படும் என்பதற்கு அடையாளம் தான் இன்றைக்கு தமிழ்நாடு எங்கிலும் தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் சென்னையிலே அவர் தலைமையிலே இன்றைக்கு எங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற தமிழர் தலைவரால் உருவாக்கப்பட்டிருக்கிற கழக மாவட்டங்கள் 69. அந்த 69 மாவட்டங்களிலும் கழகத்தின் பொறுப்பாளர்கள் ஒன்றிணைத்து இந்த மாணவரணி நாங்கள் பிறக்கிற பொழுதே கருப்பாக பிறக்கிறோம், வளர்க்கிற பொழுதே கருப்பு கொள்கையிலே ஊறி வளர்க்கிறோம். மாணவனே, இளைஞனே, நீ உன்னுடைய உரிமையை எடுத்துச் சொல்லுகிற பொழுது எல்லாம் இழந்து நிற்கிற இந்த சமூகத்திற்கு நீ ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் பெருமைமிகு எங்கள் பிள்ளைகள், மாணவரணி இளைஞரணி பிள்ளைகள் இந்த இடத்திலே கூடி நின்று அந்த கருத்துக்களை சொல்லுகிறோம். நீங்கள் போகிற பொழுது கூட வருகிற பொழுது கூட கருப்பு சட்டை அணிந்து கொண்டு ஏதோ ஒரு பதாகையை கையில் பிடித்துக் கொண்டு ஏதோ சொல்லுகிறார்களே என்று நினைக்கிற பொழுது, ஆம், ஒரு கணம் நீங்கள் நினைத்தால் போதும், நமக்காக அந்த பிள்ளைகள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வுரிமைக்காக அந்த போராட்டத்தை எடுத்துச் செல்லுகிற பொழுது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்கிற கோரிக்கையும் எங்களிடத்திலே இருக்கிற பொழுது கூட நாங்கள் வருகிற நேரத்தில் திராவிடர் கழகம் என்பது நம்முடைய கழகம், திராவிட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் நம் வீட்டு பொறுப்பாளர்கள் என்று நினைத்தால் அதுவே எங்களுக்கு போதும் என்கிற அடிப்படையில் தான் தோழர்களே இந்த எண்ணங்களை கொண்டு வந்து நிற்கிறோம். இதோ இன்றைக்கு இந்த நாட்டை ஆளுகிற மோடி என்கிற மோடி, மோடி என்கிற மஸ்தான், மோடி என்கிற கேடி, அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நீட் ஒழிக்கப்படவும் என்று சொன்னார், போராடினார். ஆனால் அவரே இந்த நாட்டை ஆளுகிற பிரதமராக வருகிற பொழுது பார்ப்பன சனாதன ஆதிக்க பாசிச சக்திகளின் கும்பலுக்கு துணை நிற்கிற இந்த கொள்கையை கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது அவர் கட்டளையிடுகிறார், நீட் இந்த மண்ணுக்கு தேவை, இந்த மக்களுக்கு தேவை. இப்பொழுது புரிகிறதா தோழர்களே? இந்த பாசிச கும்பலின் வெறித்தனம், நீ படிக்க கூடாது. இந்த நால்வருட ஜாதியை கொண்டு வந்து நிறுத்துகிற பொழுது கடைசி வருடமாக இருக்கிற சூத்திரனே பஞ்சமனே, நீ படித்து விட்டால் கேள்வி கேட்பதற்கு தயாராகி விடுவாய். ஆனால் அதற்கு காரணமாக இருக்கிற படிப்பை தடைபட்டால் மட்டுமே சரியாக இருக்கும் என்கிற நிலையை கொண்டு வருகிற பொழுதுதான் தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் கட்டளையிடுகிறார், துணிந்து செல், எழுந்து நில்லு, எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து எறி, இந்த மக்களுக்காக நாம் வாழுகிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது சொன்னார்கள், நீட்டை ஒரு சூட்சமத்தாலேயே நிறுத்தி விடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னது. 4.5 ஆண்டுகள் ஆகியும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூட கேட்கலாம். தோழர்களே, உண்மைதான். நாம் எதிர்பார்த்தது இந்த மண்ணை ஆளுவதற்கு மகத்தான இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே இந்த நாடு ஆட்சி அமையும் என்று எதிர்பார்த்தோம். காலச்சூழல், ஓட்டு திருடிகள், பண திருட்டுகள், அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆட்சியை அவர்கள் பிடித்து விட்டார்கள். இன்னும் சொல்லுகிறோம், காலம் கடந்து விடவில்லை. கழகத்தின் தலைவர் அவர்கள் கட்டளையிடுகிறார், வருகிற 2026 தேர்தல் களத்திலே இந்த மண்ணை புரிந்தவர்கள், இந்த மக்களை புரிந்தவர்கள், நமக்காக ஆட்சியை செய்கிற அந்த ஆட்சி மீண்டும் வருகிற பொழுதுதான் இந்த பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் உரிமைகள், படிப்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற கட்டளையை இட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த பாசிச கும்பலுக்கு துணை போயிருக்கிற கட்சிகளே, அதிகாரத்தை அள்ளி குடிக்க வேண்டும் என்று நினைக்கிற வெறிபிடித்த கும்பல்களே, நீங்கள் எங்கு வேண்டும் என்றாலும் இருங்கள், ஆனால் இந்த இனம் அழிக்கப்பட்டிருக்கிறது, இந்த இனம் பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறது, இதை பார்க்க வேண்டாமா? மோடி பாசிச கும்பலுக்கு துணை போகிற நம் இனத்தை சார்ந்த தலைவர்களே, சற்று நினைத்து பாருங்கள். நீங்கள் ஓட்டு அரசியலுக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், ஆனால் இந்த இனம் கல்வியினால் பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு களமாடுகின்றவர்களுக்கு துணை நிற்க வேண்டாமா? சொல்லுகிறோம் தோழர்களே, நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புரட்சி கவிஞர் தான் சொன்னார். புரட்சி கவிஞருடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், அறிவாசான் தந்தை பெரியார் எதை பேச்சிலே சொல்லுகிறாரோ அதை உணர்ச்சி வடிவமாக கவிதையிலே சொல்லுகிறவர் தான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுகிற இடம் எதுவோ, அதற்கு துணை நிற்கிற ஆட்சி எதுவோ, அதை கொண்டு வந்து 2026 நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் தோழர்களே, மே திங்கள் 2026 ஏழாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சி, இந்த மக்களுக்கான ஆட்சி, சமூக நீதிக்கான ஆட்சி, அனைத்தும் அனைவருக்குமான ஆட்சி, கல்வியை கொண்டு போய் இந்த வெகுமக்களிடம் சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்கிற ஒரு மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு மகத்தான தலைவர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அதை எடுத்துக்கொண்டு போய் மீண்டும் ஏழாவது முறையாக சேர்த்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இளைஞர்களே, மாணவர்களே, களம் காணுவோம். கழகத்தின் தலைவர், திராவிடர் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். நம்முடைய பாரதிதாசன் தான் அவர்கள் சொல்லுவார்கள், குரட்டை விட்டு தூங்க போகிறோமா, அன்றி தூங்கிய புலியை பறை கொண்டு எழுப்ப போகிறோமோ, அல்லது தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்ப போகிறோமா? இவர்களுக்கெல்லாம் இவைகளுக்கெல்லாம் தடையாக இருக்கிற யாரையும் இடுப்படித்து கருத்தியல் ரீதியாக கொண்டு போய் வெகு மக்களிடம் சேர்த்து இந்த பாசிச கும்பலை வெளியேற்றுவதற்கு துணை நிற்போம். இளைஞரணியே, மாணவரணியே, எங்கள் மகத்தான எங்கள் வீட்டு பிள்ளைகள் இந்த கருத்தியல் கோட்பாட்டை கொண்டு போய் சேர்ப்பதற்காக களம் கண்டிருக்கிறார்களே. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை புரட்சிகரமான வணக்கத்தை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.